Friends, welcome to உரையாடல் by Muthaleetukalam. இன்னைக்கு நாம் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் பர்சனோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். இதுதான் first episode of this idea. நம்முடைய விருந்தினர் என்னுடைய நெருங்கிய நண்பரும் அன்புக்கு பாத்திரமான திரு நாகப்பன் அவர்கள். வணக்கம் நாகப்பன்.
வணக்கம்.
நாம் இன்னைக்கு பேச போகிற சப்ஜெக்ட் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட், Personal Finance, Economy, இந்த சப்ஜெக்ட்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதே போல் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றியும் சில விஷயங்கள் நம்ம பேசலாம்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு கண்ட்ரினுடைய எக்கனாமிக் க்ரோத் ப்ராஸ்பெக்டை பற்றி பேசுவோம். நாகப்பன், உங்களுடைய கருத்து என்ன?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய பேசக்கூடியது இந்த டீகப்ளிங் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். அது நடக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு இருபது முப்பது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம். பட் ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும் என்னென்னா, கடந்த முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகள் எனக்கு தெரிஞ்ச டேட்டா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து நான் பார்த்துருக்க டேட்டாவில் இந்திய பொருளாதாரம் சராசரியாக ஐந்து சதவீதத்திற்கு குறையாமல் வளர்ந்துருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆன் அன் ஆவரேஜ் ஏதாவது ஒரு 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 ஸ்பைக் இருக்கலாம், கீழே இருக்கலாம், மேலே இருக்கலாம், பட் ஆவரேஜாக ஐந்து சதவீதத்திற்கு மேல் வளர்ச்சி இருக்கிறது. இதை பார்க்க முடிகிறது. எவ்வளவோ நெகட்டிவாக ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் சந்தை வீழ்ந்த பொழுது ஒயிட்டு கேட்கப்புறம் அப்போ கூட நம்முடைய பொருளாதாரம் எந்த விதமான ஒரு தேக்க நிலையும் அடையலை, வளர்ச்சியை தான் சந்தித்தது. அதே தான் அடுத்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்காவது நம்முடைய பொருளாதாரம்ங்கிறது ஒரு நல்ல வளர்ச்சியில் தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னா, நம்ம நிறைய தடவை இதை பற்றி நம்ம இங்கே இருக்கக்கூடிய டெமோக்ராஃபிக் ப்ரொஃபைலை பற்றி பேசியிருக்கோம். இளைஞர்கள் நிறைய ஒரு ஆம்பிஷனோட எய்மோடு இருக்கக்கூடியவர்கள், கடுமையாக உழைப்பதற்கு தயாராக இருக்கவங்க, அந்த ஒரு ஜென்ரேஷன் இப்போ வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து முன்னாலெல்லாம் படிக்க முடியாது, இன்றைக்கி லட்சக்கணக்கில் இன்ஜினியரிங் சீட்டாக இருக்கட்டும் எல்லாமே படிப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. படித்து முடித்துட்டு வந்த உடனே மூன்றாம் ஆண்டு நான்காம் ஆண்டு படிக்கும் பொழுது வேலையும் கிடைக்குது. அப்போ இந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள்னு பார்க்கணும். இவங்கெல்லாம் வந்து கிராமப்புறங்கள்லேருந்து சிறு நகரங்கள்லேருந்து வர்றாங்க. இவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், அந்த மாதிரி பல தேவைகள் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த கிடைக்கக்கூடிய பணத்தை ஒரு பக்கம் கொஞ்சம் சேமித்தால் கூட பெரும்பகுதி வந்து அவங்களுடைய ஸ்பெண்டிங்கில், டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங்கில் போகுது. இது இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு போக்கு தொடரும் நான் நம்புகிறேன். அப்போ நம்முடைய பொருளாதார அந்த எக்கனாமிக் இன்ஜின் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு வளர்ச்சி பாதையில் தான் இருக்கும். இந்த தேவைகள் அவங்களுக்கு இருக்குது, அதை அதிகரிக்கும் பொழுது அதுக்கு செலவு செய்யக்கூடிய வசதிகளும் அவங்களுக்கு இருக்க ஒரு காரணத்தினால அவங்களுக்கு இருக்கிறதுனால நம்முடைய பொருளாதாரம் வந்து ஒரு தொடர் வளர்ச்சியில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு குவார்ட்டர்ஸ் வந்து ஒரு தேக்க நிலை ஏதாவது வந்தால் கூட அதை பற்றி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டியதோ பயப்பட வேண்டியதோ இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ ரொம்ப பெசிமிஸ்டிக்காக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடஸ்ட் க்ரோத் இருக்கும்.
ஆமாம்
அந்த க்ரோத் வந்து சில நேரங்கள் அதிகமாக இருக்கலாம், சில நேரங்களில் குறைவாக இருக்கலாங்கிறது உங்களோட வியூ.
ஆமாம்
நீங்கள் டீகப்ளிங் பற்றி பேசுனீங்க. டீகப்ளிங்னா வந்து வெஸ்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி குறைஞ்சாலும் நமக்கு வளர்ச்சி இருப்பது ஒரு பக்கம், அது வந்து பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய டீகப்ளிங்.
ஆமாம் ஆமாம்
பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய டீகப்ளிங்கிறது தனியான மேட்டர். ஸோ ஸோ அது ரெண்டையும் கொஞ்சம் பிரித்து சொல்ல முடியுமா?
நிச்சயமாக பிரித்து பார்த்துக்கணும்.
ம்
சரி, இப்போ பங்குச்சந்தை எப்படின்னா வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளைல தான் போகிறது. ஷார்ட் டேர்மில், குறுகிய கால அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு பங்கு வந்து அந்த நிறுவனம் நல்ல நிறுவனமாக கெட்ட நிறுவனமாக அதை பற்றிலாம் கவலை இல்லை. அதில் அது அதிகம் பேர் வாங்கினா விலை ஏறும், அதிகம் பேர் விற்றாங்கன்னா விலை இறங்கும். ஸோ ஒரு எஃப்ஐஎஸ் வந்து பெரிய அளவில் ப பணத்தை இங்கே கொண்டு வந்து அவங்க அதிக அளவில் வாங்கும் பொழுது அந்த பங்கினுடைய விலை ஏறுகிறது, அல்லது அவங்க விற்கும் பொழுது இறங்குகிறது. இது வந்து ஷார்ட் டேர்மில் நடக்கிறது. இப்போ அமெரிக்காவில் ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அல்லது சர்வதேச ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது எஃப்ஐஎஸ் ஜென்ரலாக செய்யக்கூடியது என்னென்னா, அவங்க எங்கே லாபம் இருக்கிறதோ அங்கே வந்து இந்த லாபத்தை பதிவு செய்து, இப்போ இந்தியாவில் அவங்க வாங்கிய பங்குகளில் பெரும்பாலும் லாபம் இருந்திருக்கும், அதை பதிவு செய்து இந்த பணத்தை வெளியே எடுத்துக்கிட்டு போகிறது, அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கு இது நடக்கக்கூடியது. ஆக நம்முடைய பொருளாதாரம் வலுவாக இருந்த போதும் கூட பங்குச்சந்தை விழுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. அதை நம்ம வந்து அது டீகப்பிள் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அது இன்னமும் நம்ம வந்து எஃப்ஐ முதலீட்டை நம்பி இருக்கக்கூடிய ஒரு காலம் தொடரும். அது மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கிறது நம்ம சமீப காலத்தில் பார்க்குறோம். ஒரு இருபது ஆண்டுகள் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் டிமேட் அக்கௌண்ட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து நாலு கோடி டிமேட் அக்கௌண்ட் இருந்துச்சு. இப்போ பத்து கோடி டிமேட் அக்கௌண்ட்டை வந்துட்டோம். ரெண்டே வருஷத்தில் இது இரு மடங்கு மேலே அதிகமாகிருக்கு. இது இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க இந்த வெளிநாட்டு முதலீட்டினுடைய தாக்கம்ங்கிறது கொஞ்சம் குறையும், பட் முழுவதும் போகாது. அந்த டீகப்ளிங்கிறது நடவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன்.
பட் Economy டீகபிள் ஆகலாங்கிறீங்க.
Economy நிச்சயமாக டீகப்பிள் ஆகும்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கும் பல விஷயங்களில், பெட்ரோலிய பொருட்களை தவிர எதுக்கும் நம்ம வந்து அடுத்த நாடை சார்ந்து இல்லை. அந்த பெட்ரோலிய பொருட்களை கூட அந்த தேவையை கூட நம்முடைய நாடு அரசியல் ரீதியாக மிக சாதுரியமாக கையாண்டு ஒரு நாடை மட்டும் நம்பி இல்லாமல் பல நாடுகளில் ரூபாய் வர்த்தகத்தின் மூலமாக வாங்குவதற்கு கூட வசதிகள் செய்துக்கிட்டாங்க. அதனால ஓரளவுக்கு ஃபேர்லி நம்ம இன்சுலேட்டட்னு தான் நான் நினைக்கிறேன் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்.
இப்போ வெஸ்டில் வளர்ச்சி இல்லைன்னா கூட இந்தியா வளரும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவினுடைய வருங்கால வளர்ச்சிக்கு எந்தெந்த துறைகள் ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா சேஞ்ச் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. நீங்கள் சொல்கிற மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விதவிதமான கல்வி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு விதவிதமான ஸ்கில்ஸை இப்போ ஏற்படுத்திட்டு வராங்க. தாங்களே தொழில் துவங்கக்கூடிய ஒரு சக்தி எல்லாருக்கும் இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்தெந்த தொழில்கள் முக்கியமான தொழில்கள், நம்முடைய வருங்காலத்துக்கு எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு நீங்கள்?
சரி, நமக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது வந்து ஜவுளித்துறையும் அதை சார்ந்த துறைகள் பல துறைகள் நம்ம சொல்லலாம். பட் ஆனால் இந்த அதீத வளர்ச்சி, அதிவேக வளர்ச்சிங்கிறது புதிய புதிய துறைகளில் தான் இருக்கும். கடந்த இருபது ஆண்டுகளில் நம்ம தகவல் தொழில்நுட்பத்தில் பார்த்தோம், அந்த துறையில் ஒரு பெரிய வளர்ச்சி இருந்தது. இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் பயோடெக்னாலஜியில் பெருசாக இருக்கும்னு சொன்னாங்க, அந்த அளவுக்கு இன்னும் நம்ம பார்க்கல. ஆனால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி டேட்டா சயின்ஸ் இந்த ரிலேட்டட் ஏரியாவில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதை ஒரு விஷயத்தை நம்ம பிரித்து பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம பேசும்பொழுது அப்போ அந்த துறை சார்ந்த பங்குகளோ நிறுவனங்களோ என்னன்னு பலர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த புதிதாக அதிவேகம் வளர்ச்சி அடையக்கூடிய துறைகள் எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் பொதுவாக அன்லிஸ்டடான ஒரு சூழலில் தான் இருக்குது. அவங்க வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அல்லது ஏஞ்சல் ஃபண்ட் அவங்கள்ட்ட போயிட்டு அது ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து பங்குகளை வந்து பொதுமக்களுக்கு வெளியிடுறாங்க. அப்போ ஓரளவுக்கு ஃபுல்லி ப்ரைஸ்டாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே நம்ம பங்குச்சந்தையை தவிர்த்து விட்டு இப்போ உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிக வளர்ச்சி, அதிவேக வளர்ச்சி அடையக்கூடிய துறைன்னு பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனாலிட்டிக்ஸ் அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய துறைகள், தொடர்ந்து ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறை வந்து அதிவேக வளர்ச்சியில் தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஸோ நாலேஜ் இண்டஸ்ட்ரீஸினுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே சமயத்தில் இப்போ சமீபத்திய சர்ச்சைகள் உலகம் பூராவும் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி கிரைசிஸ், பவர் காஸ்ட் மற்ற நாடுகளில் இவ்வளோ அதிகமாக உயர்கிறது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எனர்ஜி செக்யூரிட்டி அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இஎஸ்ஜி அப்படின்னு சொன்னோம், நிலக்கரியிலேருந்து பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதே போல் என்ன மாதிரியான பவரை யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வரணும்லாம் நம்ம வந்து நிறைய பயசஸ் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் வச்சுருந்தோம். ஆனால் கடந்த ஒரு ஆறு மாதத்தில் அந்த கருத்தே வந்து தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்போ உங்களோட வியூ என்ன? இந்த E S G, production of power, power சார்ந்த, அதாவது எனர்ஜி செக்யூரிட்டியை பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
சரி, ரெண்டு விஷயம். ஒன்று எனர்ஜி செக்யூரிட்டி. எனர்ஜி செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அதை நம்ம அரசியல் ரீதியாக எவ்வளோ கவனமாக கையாளுகிறோங்கிறத பொறுத்து நம்ம தப்பிக்கலாம். அந்த விதத்தில் இந்தியா வந்து ரொம்ப அருமையாக அதை கையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அதில் வந்து ஒரு பெரிய அளவு இந்தியாவுக்கு ஒரு பெரிய த்ரெட் வராது, பல நாடுகளுக்கும் வராதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதாரமாக தான் சர்வதேச அளவில் இருக்குது. ஒரு சாங்ஷன் மூலமாக எதையும் வந்து அச்சீவ் பண்ணதாக இந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் நம்ம எதுவும் பெருசாக பார்த்தது கிடையாது. ஒரு நாடு சாங்ஷன் பண்ணால் இன்னொரு நாட்டை போய் வாங்க போகிறாங்க, அவங்களுக்குள்ள வேறு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அந்த ரெண்டு நாடுகளுக்கும் பல தேவைகள் இருக்குது, கட்டாயத்தின் அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. அதனால் அந்த எனர்ஜி செக்யூரிட்டிங்கிற அடிப்படையில் நாடுகளுக்கு இடையே வராது. இப்போ உள்நாட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இஎஸ்ஜிங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு. அதே சமயத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா அதை நம்ம ரொம்ப ஓவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோமோன்னு தோணுது. ரொம்ப ஒரு தீவிரமான அளவில் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சோன்னா முடியாது. அதுதான் உண்மை. அந்த இஎஸ்ஜிங்கிற கான்செப்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து பக்காவாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் அஸ்வத் தாமோதரன் வந்து அதை வந்து கிட்டத்தட்ட அதை ஒரு மார்க் பண்ணாருன்னே சொல்லலாம். அதை பற்றி சொல்லியிருக்கார் அவர். இதனால் பலனடையவர்கள் யார் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சுற்றுப்புற சுகாதார சூழல், அந்த மாசுபடுதல், அது இது ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் இந்த இஎஸ்ஜியை ரேட்டிங் பண்ணக்கூடிய ரேட்டிங் ஏஜென்சிஸு, அப்புறம் அந்த இது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ஆமாம்,
ஸோ பல இடங்களில் நம்ம வந்து இந்த சர்டிஃபிகேஷனே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, பணம் பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக போயிடுச்சு.
சர்டிஃபை பண்ணுறது இண்டஸ்ட்ரி தான்.
அதனால் I believe E S G is important, but அதை வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து நம்ம கொண்டு போக முடியாது. உதாரணமாக இப்போ ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய நம்ம இப்போ பெட்ரோலிய பொருட்கள் இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு, நிலக்கரியை தவிர்த்துட்டு நம்ம ஃபுல்லாகவே ரினியூவபிள் எனர்ஜி போகிறோங்கிறது சாத்தியமே இல்லை. காஸ்ட் எஃபிஷியன்ட்டும் இருக்காது, அது வந்து ப்ராக்டிக்கலாகவும் not possible. அந்த கெப்பாசிட்டி முடியாது.
இரவில் எப்படி நீங்கள் உற்பத்தி செய்வீங்க? நான் சூரிய வெளிச்சம் இருக்கும்போது நீங்கள் சோலாரில் ப்ரொடியூஸ் பண்ணலாம், நைட்டில் அந்த பவர் கிடைக்காது.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கணுங்கிறது.
ஸோ ஆல்டர்னேட்டிவ் இது எல்லாமே கோ எக்ஸிஸ்ட் ஆகும். அப்படி தான் இது ஒரு ஹைப்ரிட் இதாக தான் நம்ம போகும். அது நல்லது ஒரு விதத்தில். என்னென்னா எந்த ஒரு பர்டிகுலர் எனர்ஜி சோர்ஸும் வந்து அதனுடைய அதை வச்சுட்டு ஒரு நாடு இன்னொரு நாடு த்ரெட்டன் பண்ண முடியாது, அதனுடைய உற்பத்தியாளர் அடுத்தவங்களை த்ரெட்டன் பண்ண முடியாது. ஏன்னா alternative sources of energy available. அந்த அளவுக்கு இது ரொம்ப பாசிட்டிவ்ங்கிற இதில் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் எனர்ஜி செக்யூரிட்டிக்கு இது ஒரு இவ்வளோ ஆல்டர்னேட் சோர்சஸ் இருக்குது, நல்லதுன்னு நான்.
இதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிற ஐடியா வந்து ஒரு விதமாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் சைனீஸ் இண்டஸ்ட்ரியலைசேஷன் வேறு விதமாக பார்க்கப்பட்டது. இன்றைக்கி நாலேஜ் Economy வரும்போது இந்த தொழில்மயமாவது அப்படிங்கிறதே வந்து நம்ம இப்போ புதுசாக இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த தொழில்கள் எங்கே வரலாம், எப்படிப்பட்டவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், யார் துவங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எப்படி மாறுது? ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாலேஜ் இண்டஸ்ட்ரீஸ் வரும்போது ஒரு டைப் ஆஃப் பீப்புள் ஆண்டர்பிரினர்ஸாக வந்தாங்க. ஆனால் இப்போ இன்னும் விரிவடைந்து இன்னும் பலருக்கு அந்த ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இன்றைக்கி இன்னும் பல பேருக்கு போயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்,
அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஜாகிரஃபியில் தான் இந்த இண்டஸ்ட்ரியை பண்ண முடியுன்ற ஒரு வடிவம் போய் இன்றைக்கி எங்கேருந்து வேணால் நீங்கள் பண்ணலாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு.
கரெக்டு.
அப்போ அது எப்படி டெவலப்மெண்ட்டை வந்து இம்பேக்ட் பண்ணும்? அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டில் இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்லேயும் பண்ண முடியும், இன்னொரு ஸ்டேட்லேயும் பண்ண முடியும், எல்லாரும் வந்து நாங்கள் பண்ணுறேன்னு சொல்லும்போது அப்போ அது டெவலப்மெண்டல் டைனமிக்ஸை எப்படி மாற்றும்?
See இது போக போக இது கொஞ்சம் ப்ராட் பேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம ஐரோப்பிய நாடுகளுக்கு போனோம்னா சில ஊர்களுக்கு போகும்பொழுது இது ஒரு ஸ்மால் வில்லேஜ் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த வில்லேஜில் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேருந்து எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன ஊருக்கு போனோன்னா எதுவுமே கிடைக்காது. அது இப்போ மெல்ல மெல்ல மாற துவங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி வளர்ச்சிங்கிறது பரவலாக ஒரு இடத்தினுடைய விலையாக இருக்கட்டும், கட்டடங்களாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எல்லாமே வளர்ச்சிங்கிறது பரவலாக மோர்ஸோ இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டயர் டூ டயர் த்ரீ டவுன்ஸில் ரியல் எஸ்டேட் விலை அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அது ரியல் எஸ்டேட் ஒரு பக்கம், நான் அது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். பட் ஆனால் இந்த வளர்ச்சிங்கிறது பரவலாக இருக்கும். இதில் வந்து எந்த கான்செப்டை பார்த்து ரொம்ப அதிகமாக சிரிக்கிறாங்களோ, பத்து வருஷத்துக்கு முன்னால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் சிரித்தாங்களோ அந்த கான்செப்ட் நிச்சயமாக ஜெயிக்குங்கிறது தெளிவாக இருக்குது. இதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம ஃபோனில் ஆப்பில் ஆர்டர் பண்ணால் நமக்கு உணவு கொண்டு வந்து தரக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒன்று நடக்கும்னு சொன்னால் சிரிச்சிருப்பாங்க, நீ சோம்பேறின்னு நம்மளை திட்டிருப்பாங்க, போய் வாங்க முடியாதான்னு கேட்டிருப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்டா தானே சூடாக இருக்கும்னு கேட்டு பல கேள்விகள் வந்திருக்கும். எப்படி அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் வந்த பொழுது ஃபஸ்ட்டு கேட்டாங்களோ மாடியிலிருந்து குப்பை கொட்டினா என்ன ஆகும், அந்த மாதிரிலாம் கேள்விகள் நம்ம கேட்கப்பட்ட ஜோக்ஸ்.
ஜோக்ஸ் வரும் ஒரு காலகட்டத்தில்.
அது இப்போ மாறிடுச்சு. இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் இல்லாமல் முடியாது. அந்த மாதிரி இந்த உணவு டெலிவரி பண்ணக்கூடிய அந்த அமைப்பு ஆப்ஸ் இல்லாமல் இன்றைக்கி வந்து குடும்பம் நடத்த முடியாதுங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. இப்போ இதனுடைய தாக்கம் வந்த பொழுது இதுக்கு முன்னால் என்ன இருந்தது, எந்த ரெஸ்டாரண்ட்லாம் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருந்தது, மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்ஸு அவங்க தான் நல்லா இருந்தாங்க.
கரெக்ட்
இன்றைக்கி எந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் இதில் பிழைக்க முடியுது? வீட்டில் ஹோம் கிச்சன் அவங்க வச்சுக்கிட்டு நடத்தக்கூடியவங்க கூட அவங்களால இன்றைக்கி வந்து இந்த ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மூலமாக மிகப்பெரிய ரீச்சை வந்து அவங்களால அடைய முடியுது. அப்போ டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் சிறு குறு நிறுவனங்கள் தொழில்கள் பாதிக்கப்படும், பெரிய நிறுவனங்கள் தான் இதில் பலனடையுங்கிறது ஒரு மித். அது வந்து சில துறைகளில் இருக்கலாம், இல்லைன்னு நான் முழுக்க மறுக்கலை. ஆனால் பல துறைகளில் ஒரு பீடா வியாபாரியிலிருந்து எல்லாருமே அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள முடியுங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ஸோ வர இந்த டெக்னாலஜி தொழில்நுட்பம் மூலமாக ஒரு டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் இது நடக்கும். இன்றைக்கி ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் வந்து ஒரு ஒரு சேலை கடை நடத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த ஆப் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறதும் பார்க்க முடியும்.
கரெக்ட்.
வீட்டில் இருந்துக்கிட்டு நடத்தலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. ஆக டெக்னாலஜி தொழில்நுட்பங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து இந்த தொழிலை வந்து பரவலாக்குவது, ஒரு சாமானியர்களிடம் கொண்டு சேர்ப்பது, அவங்கள்ட்ட இந்த வளர்ச்சி இருக்கும், பரவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அதற்கு முக்கியமாக வேணுங்கிறது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இது முடியும் நம்மளால், இதை பார்த்து மிரட்சி அடைகிறதோ பயப்படுறதோ இருக்கக்கூடாது. காலேஜ் கல்லூரி படிப்பு முடிஞ்ச உடனே நம்ம படிப்பு முடிஞ்சிருச்சுங்கிறது மாறி போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி முப்பது நாற்பது ஐம்பது சிபின்னு சொல்கிறோம் இல்லையா, கண்டினியூட் ப்ரொஃபஷனல் எஜுகேஷன் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும் கற்றுக்கணும். அந்த ஆட்டிடியூட் இருக்க வரைக்கும் எல்லாருமே ஜெயிக்க முடியும். அதற்கான ஒரு சூழல் வந்து இங்கே உருவாக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு சாதகமாக தான் எப்போவுமே எல்லாமே இருக்கும், சிறு மற்றும் குறுந்தொழில்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படின்னு ஒரு சமூக பார்வை இருக்குது. But small and mid sized companies இல்லைன்னா பொருளாதாரமே கிடையாதுங்கிறதும் உண்மையான ஒரு கலை யதார்த்தம். இன்றைக்கி ஸ்டார்ட் அப்பும் அந்த ஒரு ஆங்கிளில் தான் வருது. இன்ஃபேக்ட் இந்த என்டையர் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன கம்பெனிக்கு நேராக போய் ஒரு மில்லியன் டாலருக்கு செக்கு வெட்டுறோம். வெட்டும்போது என்ன சொல்கிறோம், ஆள் சின்ன கம்பெனியை நடத்தினா கூட இவங்களுக்கு பெரிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு நினச்சி தானே அந்த பணத்தை கொடுக்குறோம். வேற பெரிய கம்பெனிக்கு பணம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஈஸியாக யாரும் முன் வர்றது கிடையாது. ஆக்சுவலாக அவங்க வெளியில் போய் கலெக்ட் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல தானே இருக்காங்க. ஸோ இந்த ஸ்மால் வர்சஸ் லார்ஜ் அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் ஆர் அந்த ஒரு நெரேட்டிவ் மாறுதா இல்லை நம்ம மாற்றணுமா? அதை எங்கே இருக்கும் அந்த அந்த விஷயத்தில் இப்போ எங்கே இருக்கும் ஆக்சுவலி?
இல்லை, சி ஃபெயிலியருங்கிறது மிகப்பெரிய நிறுவனங்களையும் நடந்திருக்கு, சிறிய நிறுவனங்களையும் நடந்திருக்கு. சிறிய நிறுவனங்களில் அதிக எண்ணிக்கையில் நடந்திருக்கு. காரணம் என்னென்னா சிறிய நிறுவனங்களுடைய எண்ணிக்கையே அதிகம்.
கரெக்ட்.
ஆனால் சதவீத கணக்கில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இங்கே எவ்வளோ ஃபெயிலியரோ அங்கே இருக்க ஃபெயிலியர் தான் இருக்கும், அங்கே இருக்க சக்ஸஸ் அங்கேயும் இருக்குங்கிறத நான் பார்க்க முடிகிறது. அந்த எம்எஸ்எம்இ அந்த செக்டார்லேருந்து அவங்க லார்ஜ் ஸ்கேலில் மாறின உடனே அவங்க வேறு லெவலுக்கு அவங்க போயிடுறாங்க.
இப்போ அரசினுடைய உதவி அல்லது சப்போர்ட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா வந்து பொதுவாக ஹிஸ்டாரிக்கலாக வந்து எம்எஸ்எம்இ செக்டருக்கு அதிகமாக இருந்து வந்திருக்கிறது யாருமே மறுக்க முடியாது. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கக்கூடிய அந்த பேண்ட்விட்த் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. சில கிளஸ்டர்ஸ் எடுத்திங்கன்னா அதை நல்லா பயன்படுத்தி கொண்டு வளர்ந்துருக்காங்க. இப்போ திருப்பூர் மாதிரியா, கோயம்புத்தூர் மாதிரியா, சில ஜியாகிராஃபிக்கல் ஏரியாஸ் லூதியானாலாம் பார்த்தோம்னா அங்கே ஃபுல்லாக எம்எஸ்எம்இ தான். எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, அரசு கொடுக்கக்கூடிய பல சலுகைகளை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த சலுகைகளையும் மீறி அந்த சலுகைகள் இல்லாத போது கூட வ வளரக்கூடிய ஒரு சூழலை அவங்க வந்து அந்த காம்படேட்டிவ் ஃபிட்னஸை டெவலப் பண்ணிக்கிறாங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம் சர்வதேச சந்தையில் வந்து பங்கு பெறுவதன் மூலமாக. ஆனால் வேறு சில இடங்களில் அந்த அளவுக்கு அந்த வெற்றியை நம்ம பார்க்க முடியல. ஆக இதிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது, எம்எஸ்எம்இ செக்டாருக்கு கொடுக்கக்கூடிய உதவியிலையோ அல்லது அதை இருக்கக்கூடியதில் எதுவும் இல்லை. அது வந்து டார்கெட்டடாக கரெக்டாக போய் சேருதா, அதை முறையாக பயன்படுத்துகிறார்களா, அதை வந்து ஒரு பாசிங் ஃபேஸாக பயன்படுத்திக்கிட்டு அந்த மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த உதவி இல்லாமல், அந்த சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் நிற்கக்கூடிய சூழலுக்கு நம்ம வளர்த்து கொண்டோமாங்கிற கேள்வி வந்து எழுது. அதில் வெற்றி அடைந்த பல பேர் வந்து அதற்கு அடுத்த கட்டத்தை தாண்டி சென்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மிகப்பெரிய பிராண்ட் நம்ம எத்தனையோ சொல்லலாம். அந்த லெவலை தாண்ட முடியாதவர்கள் இன்னும் அதே இருக்காங்க. இது வந்து இன்டர்நெட்டில் ஒரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளாக கேட்டு பாருங்கள், எல்லாருமே எப்போதுமே இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
இருக்கு.
அது வந்து என்ன பிரச்சனை, குறிப்பாக என்ன பிரச்சனை, எனக்கு வந்து நிர்வாக பிரச்சனையா? இப்போ உதாரணமாக ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். மளிகை கடைகள் இருக்குது, நம்ம தமிழ்நாடு பொறுத்த மளிகை கடைகள் இருக்குது. நம்ம அண்ணாச்சி கடைன்னு சொல்கிறோம். ஆன்லைன் விற்பனையால் எங்களோடது பாதிக்கப்படுதுங்கிறாங்க. இப்போ உதாரணமாக ஏன் இப்போ இவங்க எல்லாரும் கூட்டமைப்பு இருக்குது, கூட்டமைப்புலேருந்து ஒரு பணத்தை போட்டு ஒரு ஆன்லைன் ஆப், இப்போ இருக்க மாதிரி மற்ற ஆப் மாதிரி ஒரு ஆப்பை டெவலப் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அதில் என்னுடைய பொருட்களை பூரா நான் விற்க போகிறேன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நிச்சயமாக ஒரு ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கு எல்லோரும் ஒன்று சேரணும். அந்த ஒன்று சேரக்கூடிய மனப்பான்மை இருந்ததுன்னா ஸ்கேல், சில விஷயங்களில் சில செக்டாரில் ஸ்கேல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அங்கே இந்த எம்எஸ்எம்இஸ்லாம் தனியாக நிச்சயமாக சர்வே பண்ண முடியாது. அப்போ அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஸ்கேலுக்கு தங்களை ஸ்கேலை பண்ணணும். அது அதுக்கான ஒரு மனப்போக்கு.
இல்லை, இப்போ நம்ம ஸ்விக்கியனோட உதாரணத்தை உதாரணத்தை எடுத்துப்போம். அவங்க அவங்க கன்சல்டேட் பண்ணி ரெவன்யூவில் இருபது பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் பாயிண்ட் ஆஃப் view இருக்குது.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அது ஸ்விக்கிக்கு மட்டும் இல்லை, ஊபருக்கும் பொருந்தும், ஓலாவுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் அவங்களுக்கு அவங்க ஷேராக போகுது.
ஆமாம்
இது வந்து ஒரு நிறுவனமால் கொடுக்க முடியுமா, அல்லது நிறுவனம் கொடுக்க முடிஞ்சால் கூட அவங்க கஸ்டமர்ஸ் அதை ரெசிஸ்ட் பண்ணலாம், ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நான் வரமாட்டேன்னு.
ஆமாம்
இப்போ இதுக்கு மாற்றாக இன்னொரு தொழில் அவ்வளோ வேகமாக வந்திருக்கு. இன்றைக்கி இவ்வளவெல்லாம் கொடுக்காம கூட உங்களால் வந்து ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ண முடியுது உங்கள் ஆப் மூலமாகவே.
ஆமாம்
அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஆப், டாட் பே அந்த மாதிரிலாம் நிறைய வருது.
ஆமாம்
அதே போல் டன்சோ மாதிரி வெறும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது ஒரு தொழில் ஆயிடுது.
டெலிவரி.
ஸோ இந்த மாதிரி ஒரு மாடல் எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது அது காஸ்ட்லியாக இருக்கணும்னே அதை டிஸ்டர்ப் பண்ண இன்னொரு மாடல் வருது இல்லையா?
ஆமாம்
ஸோ அதுவே வந்து பல பேருக்கு பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தி தானே கொடுக்குது.
ஆமாம், நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ சென்னையில் வந்து நாங்கள் ஒரு பத்து இடத்துல, இது நிஜமாக நடந்த சம்பவம் சொல்கிறேன், பத்து இடத்துல ஒரு ஊர்லேருந்து வந்தவங்க கடை வச்சுருக்காங்க. ஒரு பெரிய பிராண்டு சப்ளை பண்ணுறவங்க ஒரு விஷயத்தில் சரியாக நடந்துக்கல. இந்த பத்து கடையும் தொடர்ந்து மூணு மாதத்துக்கு அந்த பொருளை வாங்கலை. அப்போ தான் அவங்களுக்கு அந்த வலி தெரியுது, பிஞ்ச் இவங்க பத்து பேருடைய கெப்பாசிட்டி இவ்வளவான்னு தெரியுது. தென் அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணி அந்த இஷ்யூவை சார்ட் அவுட் பண்ணி செட்டில் பண்ணுறாங்க. ஸோ இந்த பத்து பேர் சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுதான் முக்கியம். அந்த சேர்ந்தாங்கன்னு நிச்சயம் அவங்களால வந்து ஒரு எம்என்சி மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸோட கூட பார்கெனிங் பவர் வரும்.
ஜென்ரலாக எங்களுக்கு கடன் கிடைக்கிறது இல்லை, எங்களுக்கு இன்னும் கடன் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை அப்படின்னு ஒரு கிரீவன்ஸாக ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டாக நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ்மேன் கேபிட்டலை அவரே ப்ரொவைட் பண்ணுமா கம்பெனிக்கு, இல்லை எவ்வளோ நேரத்துலையும் வெளியிலிருந்து தான் அதை எதிர்பார்க்கணுமா? இது ரெண்டும் ஒரு கலாச்சார ரீதியான ரெண்டு இரு துருவங்கள்னு சொல்லலாம். இதில் ரெண்டு வகையான பிஸ்னஸ்மேனும் இருப்பாங்க. என் பணம், நான் சம்பாதிச்ச காசெல்லாம் என் தொழிலில் போடுறேன், அதை வளர்க்குறேன்னு நினைக்கக்கூடியவர் ஒருத்தர். என் காசே இல்லை, மகாநதி படத்தில் வர மாதிரி நான் ஓபிஎம்லேயே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறேன், அதர் பீப்புள்ஸ் மணியில் Business பண்ணுறது ஒன்று. இது ரெண்டும் இந்த காலத்துக்கு எப்படி பொருந்தும்? எப் இல்லை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேற மாதிரி ஒரு பார்வை வ வரணுமா? இந்த கேபிட்டலை பற்றி கொஞ்சம் பேசுங்க, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் இது, கேபிட்டலை பற்றி பேசுங்க.
ம் இல்லை, நான் முழுவதும் என்னுடைய பணத்தில் தான் நான் வந்து நடத்தணும், எனக்கு இது நான் யாரோடையும் இதை நான் இந்த லாபத்தை பங்கு வச்சுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் அதற்குள்ள விலையை கொடுக்க அவர் தயாராக இருக்கணும். ஒரு நல்ல ப்ராடக்ட் அவர்கிட்ட இருக்குது, அதுக்கு ஒரு பெரிய சந்தை காத்திருக்கு. ஆனால் நான் இந்த சின்ன சந்தைக்குள்ளே எனக்கு இவ்வளோ தான் பணம் இருக்குது, அதனால் நான் இதை மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்கிறது வந்து அவருக்கு அது திருப்தின்னா, ஆனால் அதை விட ஒரு பெரிய ஆள் அந்த சந்தையை கண்டுபிடித்து அதற்கு வந்து தேவையான பணத்தை மூலதனத்தை திரட்டி அதை சந்தையை அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது இவர் அடிபட்டு போயிடுவார். சின்ன சின்ன இந்த ட்ரிங்க் பாட்டில் பாட்லிங் பிளான்ட்ஸ்லாம் இங்கே என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். திருச்சி பக்கம் மதுரை பக்கம்லாம் இருந்ததெல்லாம் இன்றைக்கி காணாமல் போனதுக்கு காரணம் இதுதான். தன்னை ஸ்கேலப் பண்ணிக்க, அதில் ஸ்கேலப் பண்ணவங்க இன்னும் இருக்காங்க சில பிராண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்.
பட் அதே மாதிரி சில பிராண்ட்ஸு முப்பது வருஷம் இருந்த பிராண்ட்ஸ் இன்னைக்கு இன்றைக்கும் இருக்குது.
ஆமாம், இருக்குது இருக்குது.
அந்த brands soft drinks
அதை scale-up பண்ணி அதை மெயின்டைன் பண்ணதுனால இன்றைக்கி அவங்களால இருக்க முடியுது. ஆனால் அது பண்ண முடியாதவங்க காணாமல் போயிட்டாங்க. இது ஒரு ஒரு பக்கம். இன்னொன்று, அப்போ நம்ம வந்து வளரணும். ஏன்னா இன்றைக்கி வளரல, தேக்க நிலையில் இருக்குதுங்கிறது ரூல்ட் அவுட். ஒரு பத்து இருபது Grow R perish, அது அந்த சூழ்நிலை இன்றைக்கி வந்தாச்சு.
grow or perish.
அண்ட் இன்னொன்று விஷயம், இன்றைக்கி ரொம்ப சின்னமாக இருந்தால் தப்பிச்சிடலாம். அவங்க சொல்கிற மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரொம்ப சின்னமாக இருந்தால் தப்பிச்சிடலாம், ரொம்ப பெருசாக இருந்தாலும் தப்பிச்சிடலாம். இது ரெண்டுக்கு நடுவில் இருக்கவங்க மாட்டிக்குவாங்க. Because they will be competing with both the people. இவங்க கீழே இருக்கவனோடையும் கம்பீட் பண்ணி மேலே இருக்கவனே முடியாது அவங்களால. ஸோ அவங்க மாட்டிக்கிட்டு they will perish. Either they have to grow up or run it in a boutique small shop run பண்ணிட்டு போகிறதுல தப்பு இல்லை, நடத்த முடியும், அதுக்கு இருக்கணும். இப்போ நீங்கள் இந்த முதல் சொன்ன கேட்டகரி அந்த மாதிரி நடத்த ரெடினா அந்த ஜியோகிராஃபிக்கல் ஏரியாவுக்குள்ளே அவங்க ஒரு சின்ன பிராண்டை வச்சுட்டு நம்பிக்கையை வச்சு அந்த ஜென்ரேஷனுக்கு நடத்தலாம். அடுத்த ஜென்ரேஷன் வரணும்னா வளர்ச்சி இருந்தால் தான் அதை நம்ம பண்ண முடியும்.
இப்போ ஓவர் பாரோ பண்ணி நான் இந்த கடன் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஒரு சிக்கல் ஒன்று சொன்னீங்க எம்எஸ்எம்இஸை பொறுத்த வரைக்கும். இது பொதுவாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட், எங்களுக்கு வந்து தேவையான அளவு கடன்கள் கடன் வசதி செய்து தரப்படுறதில்ல, அப்படியே தந்தால் வட்டி விகிதம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நிறைய, அப்புறம் எங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா ரெண்டு மூணு விஷயங்கள்லேருந்து வருது. வங்கிகள் மிகப்பெரிய முதலாளிகள் முதல அவங்கள்ட்டேருந்து வாங்கும் பொழுது அந்த கடனை பல ஆயிரம் கோடிகள் தள்ளுபடி பண்ணும் பொழுது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னோடது ஒரு கோடியோ ஐம்பது லட்சமோ தானே, ஏன் தள்ளுபடி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்யூஸ் ஆஃப் the மணி. ஜெனுவனாக ஒரு பக்கம் எம்எஸ்எம்இக்கு இன்னமும் வந்து கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, ஃபண்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, நல்ல ஐடியாஸ் இருக்கும், கான்செப்ட் இருக்கும், பணம் இருக்காது அவர்கிட்ட, அல்லது அவர்கிட்ட இருக்க சீட் கேபிட்டல் மட்டும் பத்தாது, நிறைய வேண்டியிருக்கும். ஆனால் அவரால் அதை ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு போகிறதுக்கு கைடன்ஸோ ஏதோ இல்லாத ஒரு ஒரு சூழல் ஒன்று இன்னமும் கூட நிலவுது. இப்போது கைடன்ஸ் பீரோ அந்த மாதிரி பல இடங்கள் வந்துருச்சு. இருந்தாலும் கூட இவங்களுக்கு சிட்டியில் இருக்கவங்க தப்பிச்சிருவாங்க, மெட்ராஸ், மதுரை, கோயம்புத்தூர். கொஞ்சம் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கவங்களுக்கு அது இன்னும் இப்படி இருக்குங்கிறது கூட தெரியாத ஒரு சூழல் இருக்குது. அதையும் தாண்டி அவங்க போனாங்கன்னா வங்கிகளை பொறுத்த வரைக்கும் பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு இவங்கெல்லாம் எப்படி இந்த கடன் வாங்கினவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. வாங்கினவங்க மிஸ்யூஸ் பண்ணி அதை சைஃபன் ஆஃப் பண்ணி சில பேர் பண்ணதுனால அந்த சில பேருடைய தவறுகள் இங்கே எல்லாம் இவங்க மேலே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதுக்கு classic example agriculture loan. Agriculture loan யாருக்கானது? சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கவங்க, ஏழை எளிய விவசாயிகள், அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான ஒரு விஷயம் அது. ஆனால் அதை பெரும்பாலும் தவறாக பயன்படுத்துகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கூர்கில் அல்லது ஏற்காடில் அல்லது கொடைக்கானலில் அல்லது ஊட்டியில் காஃபி டீ பிளான்டேஷன் வச்சுருக்கவங்க வாங்கி அதை தள்ளுபடி பண்ணும் பொழுது அதுவும் சேர்ந்து தள்ளுபடி பண்ணதெல்லாம் சில விஷயங்கள் சில ஏரியாஸில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி ஒரு மிஸ்யூஸ் ஆகும் பொழுது என்ன பண்ணுறாங்க, பெரிய விவசாயிகள் அந்த மாதிரி அதை தவறாக பயன்படுத்தும் பொழுது இந்த சின்ன விவசாயிகள் அதில் பாதிக்கப்படுறாங்க.
பெரு பெரு விவசாயிகள் எடுத்துக்கிறாங்கன்றீங்க.
மொத்தமாக அந்த அக்ரிகல்ச்சர் லோன் இந்த வருஷம் கொடுக்குறது இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க சம்டைம்ஸ். அது தவறு, அப்படி எடுக்கக்கூடாது. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி டேட்டா கிடைக்குது அரசாங்கத்திற்கு. அதை பயன்படுத்தி அவங்க அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு கிரைசிஸ் வருது, இப்போ நம்ம கோவிட் கிரைசிஸ் வந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வருது, யாருமே அதுக்கு ரெடியாக இல்லை. நம்ம கூட இந்த மாதிரிலாம் நடக்கும்னு ஒரு ஒரு மாதம் முன்னாடி, ஒரு வாரம் முன்னாடி கூட நமக்கு தெரியல. ஸோ இந்த கிரைசிஸ் வரும்போது நிறுவனங்களுக்கு பணத்தை நேரடியாக கொடுத்து விடுவது, அதை பற்றி கேள்வி கேட்காம, அதாவது சம்பள பணத்தை அப்படியே அரசு வந்து நிறுவனங்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது அமெரிக்காவில் நடந்திருக்கு.
அமெரிக்காவிலெல்லாம் பண்ணாங்க.
ஏன்னா நான் இங்கே இன்வெஸ்ட் பண்ண நிறைய கம்பெனிஸ்க்கு அந்த பணம் வந்தது.
ஆமாம்
ஆனால் அந்த பணம் நின்ன உடனே மறுபடியும் அந்த கம்பெனியுடைய நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகலை, அந்த மாதிரி ஆச்சு. இந்தியா பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஒரு மெஸ்னைன் ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணோம். அந்த அரேஞ்ச்மெண்ட் என்னென்னா, government will guarantee to the banks and the banks can lend to the existing customer. ஏற்கனவே இருக்கிற வாடிக்கையாளருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது. அந்த பணத்துக்கு அரசு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்கு. எஃபெக்டிவாக கவர்மெண்ட் வந்து ஈக்விட்டி கேபிட்டல் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க கொடுக்கலன்னா அவங்க கொடுத்தாங்க அந்த மாதிரி.
ஆமாம்.
பட் அது நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு பிடிக்கலை. அது ஏன் அப்படின்னு நீங்கள் சொல்ல, எனக்கு எனக்கு வந்து இது ரொம்ப நாளைக்கு ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா பணம் கொடுத்துட்டாங்க, ஆனால் அதை வந்து சொசைட்டி அந்த அளவுக்கு விரும்பலைங்கிறதுக்கு என்ன காரணம்?
டு பி ஃப்ராங்க், இந்த மாதிரி அனௌன்ஸ்லாம் வந்தப்போ கூட எனக்கே அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஃபீலிங் இருந்தது. என்னடா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சீட் கேபிட்டல் மாதிரி இந்த டயத்தை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு உதவி பண்ணாமல் பணம் கொடுக்குறேன்னு மேற்கொண்டு அவங்களை கடனாளி ஆக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவலாக பலருக்கும் அது ஏற்பட்டது உண்மை. பட் அரசாங்கம் என்ன செய்ய முயற்சித்ததுங்கிறது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு தான் நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு உலகமே ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி ஒரு சூழல் இருந்ததுனால அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருந்தது. பட் இன்றைக்கி அதை விட்டு வெளியே வந்த உடனே ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் வர்றாரு. அன்றைக்கி நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். அந்த நம்பிக்கையை வந்து கடன்கிறது கொடுக்கல. அன்றைக்கி இலவசமாக கொடுத்துருந்தால் அந்த நம்பிக்கை வந்திருக்கலாம். பட் ரெட்ராஸ்பெக்ட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பண்ணது ரைட்டுங்கிறது இன்றைக்கி ப்ரூவ் ஆயிருக்கு. அரசாங்கம் என்ன நினச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம அரசாங்கத்துக்காக பேச முடியாது. பட் நமக்கு தோணக்கூடியது என்னென்னா, நம்ம அமெரிக்கா மாதிரியான ஒரு பொருளாதார கொள்கையை பயன்ப பின்பற்ற போகிறோமா அல்லது சிங்கப்பூர் மாதிரியான ஒரு பொருளாதார கொள்கையை பன் பின்பற்ற போகிறோமா அப்படின்னு. அமெரிக்காவை பொறுத்தவரை நேரடியாக பணம் கொடுத்தார்கள். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன இந்த கடைகளில் வந்து அந்த கடைகளில் நீங்கள் பொருட்கள் வாங்கலாம்னு கூப்பன் கொடுத்தாங்க மக்களுக்கு. நீங்கள் அந்த கூப்பனை கொண்டு போய் கொடுத்து அந்த சின்ன சின்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் நீங்கள் வந்து பொருட்களை வாங்கிக்கலாம், அதை அரசாங்கம் அதை ரீஇம்பர்ஸ் பண்ணுது. இந்த மாதிரிலாம் சிங்கப்பூரில் பண்ணாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொறுப்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு. அப்படி ஒருவேளை உங்களால் நியாயமாக தொழில் செய்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் நான் கொடுத்துக்கிறேன்னு கேரண்டி கொடுத்துட்டாங்க. ஸோ முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த அந்த ஏர்ன் பண்ண முடியாத பட்சத்தில் ஜென்யூனாகவே ஏர்ன் பண்ண முடியலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பே பண்ணிடுவாங்க. ஏர்ன் பண்ண முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக everything is going to be reflected இந்த பேங்க் அக்கௌண்ட், ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயும் வரப்போகுது. You have to pay. So அதனால இது வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாத ஒரு சூழல். அன்னைக்கு இருந்த ஒரு சூழல், ஒரு டெஸ்பரேட் ஒரு சுச்சுவேஷனில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒரு பெரிய கம்ஃபர்ட் லெவல் அன்னைக்கு கொடுக்கல நிறைய பேருக்கு. பட் இன் ரெட்ராஸ்பெக்ட் அது ஒரு சரியான மெஷருங்கிறது இன்றைக்கி அது ப்ரூவ் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பட் நம்ம ஊர்லேயும் வந்து கண்ட்ரி ஃபுல்லாக ஃபுட்டு கொடுத்தாங்க, ஃபியூவல், கேஸ் சிலிண்டர்ஸ் கொடுத்தாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்தாங்க இல்லையா? இது கொடுக்காம இல்லையா? அதை வந்து இப்போ பணமாக கொடுக்கல, அவ்வளோதான்.
இல்லை கொடுத்தாங்க, இல்லை பணமாகவும் சில ஏரியாஸில் இப்போ மாநில அரசாங்கங்கள் கொடுத்துருக்காங்க.
சில ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம் நம்ம பணம்.
பட் என்னென்னா அந்த ஒரு ஒரு பேனிக்கில் எப்போதுமே வந்து அந்த ஒரு ரியாக்ஷன் வர்றதுங்கிறது சகஜம். அது
பட் நம்ம அப்போது அமெரிக்காவோடலாம் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த பார்வை சரியானதா?
நிச்சயமாக அது நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது.
கூடாது.
அங்கே எத்தனை பேருக்கு வேலைக்கு, எத்தனை பேர் நிறுவனங்கள். இப்போ ஒரு இது எப்படி தவறாக பயன்படுத்தப்படும் சொல்கிறேன். உரமானியம் கொடுக்குறாங்க. எப்படி இருந்தது இவ்வளோ நாளும்? விவசாயிகளுக்கான உரமானியம். ஆனால் அதில் பலனடைஞ்சது பூரா உர நிறுவனங்கள்.
கரெக்ட் கரெக்ட்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விவசாயிகளை கேட்டால் சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி அது டைரெக்டாக அவங்களுக்கு போக போகுது. இதுக்கு இப்போ வந்து விவசாயி அந்த இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க மூலமாக கொடுக்குறேன்னா அவங்களும் மாட்டேங்கிறாங்க, நேராக அவங்களுக்கு போக போகுது. என்ன கேள்வி வரலாம், அந்த மானியம் என்னுடைய கணக்கில் வந்து விழுகுது விழுகலைங்கிற கேள்விகள் வருது. அது தனியாக டீல் பண்ணணும். பட் ஆனால் நிச்சயமாக நிறுவனங்களுக்கு கொடுக்குறது அதே மாதிரி தான் இதுவும் ஆயிருக்கும். நிறுவனங்களுக்கு அந்த சேலரியை நான் கொடுக்குறேன் அல்லது டைரெக்டாக இவங்களுக்கு கொடுக்குறேன்னா என்ன பேசிஸில் எத்தனை லட்சம் பேருக்கு எத்தனை கோடி பேருக்கு. இதில் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், ரிகார்டோ பிரின்சிபல். பொருளாதாரத்தில் இன்றைக்கி கடன் வாங்கி இன்றைக்கி வரி போட்டு செலவு பண்ணணும், அல்லது இன்றைக்கி வரி போடலைன்னா கடன் வாங்கி செலவு பண்ணணும், இந்த கடன் அடைக்க திரும்ப வரி போடணும். இதுதான் ரிகார்டோ பிரின்சிபல். ஸோ இது எப்படியோ வரி போட்டு தான் ஆகணும். அப்போ நம்ம இன்றைக்கி கொடுக்குற பணத்தை நம்மகிட்ட தான் திருப்பி வாங்கி கொடுக்க போகிறாங்க.
It was a tough phase, agreed. அதை பாஸ் பண்ணுறது எல்லாருக்கும் வந்து சைக்கலாஜிக்கலாக ஃபைனான்ஷியலாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது உண்மை. அன்றைக்கி ஒரு மூடப்பட்ட நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் இன்றைக்கி இங்கே மட்டும் இல்லை, சிங்கப்பூர் போனீங்கன்னா கிளார்க் கீழே போ கிளார்க் கீழே போனீங்கன்னா அந்த ரெண்டு கடைக்கு ஒரு கடை தான் இன்னமும் இருக்குது. இன்னமும் எல்லா கடைகளும் திறக்கப்படலை. ஸோ அந்த பாதிப்பு அந்த அளவுக்கு கூட இந்தியாவில் பெரிய பாதிப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, நம்ம இன்னைக்கு நீங்கள் ஓஎம்ஆரில் வண்டியை ஓட்டிகிட்டு போனீங்கன்னா முக்கால்வாசி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இன்றைக்கி இல்லை. ஆக்சுவலாக காலி காலியாக இருக்குது கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்.
ஆமாம்,
ஸோ அது அந்த பாதிப்பு வந்து ஒரு ரெண்டு வருஷம்லாம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு ரீட்டைல்லாம் இல்லை.
நிறைய பேருக்கு கிடையாது. ஆமாம்,
ஸோ அது நம்ம தவிர்க்க முடியாது. பட் ஓவராலாக வந்து எவ்வளோ பேலன்ஸ்டாக பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியுதுங்கிறது உங்களோட வியூ.
இருக்க இருக்க ரிசோர்ஸஸுக்குள்ளே எவ்வளோ பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்காங்க. இன்னும் பண்ண பண்ணலாங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் ஆனால் இவ்வளோ ரிசோர்ஸஸ் இந்த பிளானிங்கில் இவ்வளோ தான் பண்ண முடியும். நிறைய லூப் ஹோல்ஸை ப்ளக் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் கூட பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா இதெல்லாம் கூட பண்ணியிருக்க முடியாது.
தொடர்ந்து அடுத்த செக்மெண்ட்டில் உரையாடுவோம். நன்றி.